அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இந்த பதிவு வந்து கும்பகோணத்துலேருந்து நான் வெளியிடுறேன். திருக்கடையூர் போயிட்டு அதன் பிறகு திருவாரூர் போகிறதா பிளானு. எனக்கு பெரிய திருக்கடையூரோட பெரிய கனெக்டிவிட்டிலாம் கிடையாது. ஆனால் நான் முதல் முதல்ல கேலண்டரை வெளியிட்ட போது 2005 ஆண்டாள் கேலண்டர் வெளியிட்ட போது அந்த கேலண்டரை வாங்கினவங்க அது பின்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிச்சயமாக தரிசிக்கப்பட வேண்டிய கட்டாயம் போட்டிருக்கோம். அதில் கட்டாயம் தரிசிக்கப்பட வேண்டிய கோயில்கள்னு சொல்லிட்டு 46 கோயில்கள் இருந்திருக்கும். அதில் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஒரு முக்கியமான கோயில். சம்பவம் அதுக்கப்புறம் வந்து சில பல காரணங்களுக்காக அந்த கோயில் விடுபட்டு போச்சு. எனக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு போகிறதுனால நான் சொல்லலை, எனக்கு ஒரு பெரிய ஒரு பந்தம் ஒன்று அந்த கோயிலோட. எனக்கு அந்த கோயிலில் வந்து ஒரு 90 வயதுக்கு மேலே உள்ள ஒரு முதியவர் ஒரு முறை எனக்கு அர்ச்சனை பண்ணியிருக்காரு. ரொம்ப தன்னை ஒப்படைத்து, சிவன்கிட்ட ஒப்படைத்து பிரமிப்பாக இருந்தது. இப்போ சமீபத்தில் போன போகிற கேட்டால் அவர் இறந்து காலமாகி 3 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அது ஏனோ தெரியல, அது மேபி மூகாம்பிகை இருக்கிறதுனாலையா என்னன்னு தெரியாது. எனக்கு தாய் மூகாம்பிகை இருக்கிறதுனாலையா வேறு என்ன ரீசன் தெரியாது. ஒரு வெல் கனெக்டட் டெம்பிள். ஸோ அந்த டெம்பிளுக்கு போகிற மகிழ்ச்சி. திருவாரூர் அன்னதானம் கணேசன் சார் சொல்லிகிட்டே இருந்தார் வரணும் வரணுன்ட்டு. ஸோ அதுக்கு போகிற மகிழ்ச்சியில் தான் இன்றைக்கி பொழுது விடிந்தது. ஆக்சுவலாக எழுந்திருக்கல முழுசாக. திடீர்னு ஒரு நண்பர் கூப்பிட்டாரு, அண்ணன் பேசணும்னு சொல்லி சொன்னாருன்னு ஃபோனை கொடுத்தாரு. அவர் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய மோஸ்ட் பவர்ஃபுல் மினிஸ்டர், ரொம்ப பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ ரெண்டு வச்சுருக்காரு. ஒரு 2-3 கேள்விகள் கேட்டார். அப்புறம் அப்போ சொக்கங்க வந்தால் எங்கே தங்குறது, நம்ம வீடு இருக்குண்ணா, சாவி ஆள் இருக்குன்னு, நான் அதெல்லாம் ஆள் இருப்பாங்க வாங்கன்னு சொல்லி சொன்னேன். என்னென்னா அவர் மினிஸ்டர் ஆகி நான் வந்து அவரை நான் பார்க்கவும் இல்லை. மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கோவிட் ஹெல்ப்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவரை சார்ந்த அந்த இருக்கக்கூடிய அந்த வட்டாரத்து மக்கள்லாம் வந்து நீங்கள் பண்ண சப்போர்ட் மூலமாக அவங்களோட அந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய ஏழைகளுக்கு உணவு இதெல்லாம் கொடுத்தோம், பேக்கெல்லாம் கொடுத்தோம், மளிகை பேக்கெலாம். அப்புறம் அமைச்சர் ஆகிட்டார். நானும் வந்து ஏன்னா கான்டாக்டில் இல்லைன்னா எதுவும் தப்பாக நினச்சக்கூடாது, இதுக்கு தான் சொக்கு பார்க்க நானும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்கும் போகிறதில்ல, எந்த விஷயத்துக்குமே நானும் பார்க்கல. என்னுடைய பாதை வேறு, அவங்க பாதை வேறு. பட் அவர் உரிமையாக அந்த பழசாக ஞாபகம் வச்சுக்கிட்டு வரேன்னு சொன்னது வந்து பெரிய மகிழ்ச்சி. பட் அவருடைய மனைவியும் என்னுடைய தங்கையும் என்னுடைய அண்ணன் பொண்ணும் வந்து மெடிக்கல் ஒன்றா பண்ணாங்க கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில். ஸோ அது ஒரு மகிழ்ச்சி தானே. என்ன இருந்தாலும் ஒரு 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 இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர் நம்மளை ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு வரான்னு சொல்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி தானே. ஸோ அந்த மகிழ்ச்சியோடு தான் அந்த டே வந்து ஃபர்தராக நல்லா ஸ்டார்ட் ஆகி நல்லா போச்சு. இதோட அடிப்படை தான் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். இது எதனால் இந்த மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ரீசன் தான். ஒரு முறை லியோ டால்ஸ்டாய் வந்து ரஷ்ய வீதிகளில் நடந்து போயிட்டு இருந்தபோது ஒரு முதியவர் அவரிடம் யாசகம் கேட்கின்றார், பிச்சை கேட்கின்றார். ஐயா, எனக்கு ஏதாவது தான தர்மம் பண்ணுங்கண்டு. அப்போ டால்ஸ்டாய் எல்லாத்தையும் பாக்கெட்லாம் பார்க்குற, ஒன்றும் ஒரு பைசா ஒரு தம்படி இல்லை அவர்கிட்ட. சொல்லிவிட்டு, சகோதரனே மன்னிச்சுக்கோ, உங்ககிட்ட கொடுப்பதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் அடுத்த முறை வரும்போது நிச்சயமாக உனக்கு கொடுக்குறேன், என்னை மன்னித்துக்கொள் 2 முறை சொல்கிறார். பிச்சைக்காரன் வந்து முகத்தை சுருக்கி கொள்ளாமல் மகிழ்ச்சியுடனே, பத்திரமா போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்புவான். உடனே டால்ஸ்டாய்க்கு ரொம்ப குழப்பம் வந்துடும். நம்ம பணமும் கொடுக்கல, இது எதுக்கு நமக்கு போய் நன்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு, எப்பா நான் உனக்கு பணம் கொடுக்கல, நீ எதுக்கு நன்றி சொல்கிற எனக்கு, நான் என்ன பெரிய விஷயம் பண்ணிட்டேன், அடுத்த முறை தானே கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேள்வி முன்வைக்கும்போது அதற்கு அந்த வறியவர் பிச்சைக்காரர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, பணம் எனக்கு தேவை, நீங்கள் அதை கொடுக்கல, அது உண்மைதான், அடுத்த முறை கொடுக்குறீங்கன்றது வந்து உண்மைதான், அது கொடுக்கலாம் கொடுக்காம போகலாம், ஆனால் அது விஷயம் இல்லை, என்னை சகோதரனே என்று அழைத்தீர்கள். இது வரைக்கும் எல்லாரும் என்னை பிச்சைக்காரனாக தான் பார்த்துருக்காங்க, பிளடி பெக்கர்னு திட்டிருக்காங்க, யூஸ்லெஸ் ஃபெல்லோன்னு திட்டிருக்காங்க, I don't want to see your ஃபேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, என் முகத்துக்கு நேராக கெட் லாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சகோதரனே என்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, இது வந்து என் வாழ்க்கையில் இதுக்காக தான் நான் உயிர் வாழ்ந்திருக்கேன் போல் இருக்கு, இந்த வார்த்தையை கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது வரைக்கும் யாரும் என்கிட்ட அந்த மாதிரி சொல்கிறதில்லை. என்னுடைய சூழ்நிலை காரணமாக நான் இன்றைக்கி வந்து பிச்சை எடுத்து வயிறு நிரப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கேன். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எனக்கு தேவை வந்து பணத்தை விட இந்த அன்பும் பரிவும் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவேன். அந்த கதை முடிஞ்சிடும். இது உண்மையான கதை. இன்ஃபேக்ட் இதோட இன்னொரு வெர்ஷன் கதை என்னென்னா வந்து ஒரு அந்த நாஜி படையெடுப்பு அப்போது நடந்த ஒரு விஷயம். ஐரோப்பாவில் ஆஸ்திரியா வந்து நாட்டில் வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1939 ஹிட்லர் வந்து அராஜகம் வந்து உச்சக்கட்ட அராஜகம், யூதர்கள்லாம் வந்து படுகொலை செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்போது அந்த படை என்ன பண்ணுதுன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே போகுது, ஒரு பணக்கார வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பெண்கள், வயதுக்கு வந்த பெண்கள், திருமணமான பெண்கள் தனியாக, ஆண்கள் தனியாக, குழந்தைகள் தனியான்னு பிரிச்சுடுறாங்க. பிரித்து கூப்பிட்டு போகிறாங்க, ஒரு ஒரு வண்டியில் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து பணக்கார குழந்தைகள், செல்வ செழிப்பான குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது. அக்காவும் தம்பியும் அந்த வீட்டிலேருந்து அந்த வண்டியில் போகிறாங்க. அவங்க எல்லாரையும் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு புகை வண்டி நிலையத்தில் அடைச்சி போட்டுறாங்க.
குழந்தைகள் தானே, அந்த குளிர் தாங்காமல் கொஞ்சம் சங்கடப்பட்டாலும் ஒரு நேரத்துக்கு அப்புறம் அதோட குணாதிசயம் என்ன விளையாடுறது, அது விளையாடும். தம்பி வந்து கால்பந்து விளையாடுற மாதிரி ஏதோ பண்ணி விளையாடிட்டு இருப்பான். அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு 3 நாட்கள் கழித்து ஒரு சரக்கு ரயில் ஒன்று வந்தது அந்த புகைவண்டி நிலையத்துக்கு. அப்போ அந்த சரக்கு ரயிலில் வந்து இவங்க எல்லாத்தையும் ஏற்றுறாங்க. அது என்ன வந்து அவங்களோட திட்டம்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனதுக்கப்புறம் இதில் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக பிரிக்கணுன்றதான் திட்டம். ஹிட்லருடைய படையோட திட்டம். மனிதாபிமானம் இல்லாமல் கொன்று குவித்தார்கள். அப்போ இவங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, அவங்க அப்பா தெரியாது, அம்மா தெரியாது, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல அந்த அக்கா வந்து தன்னுடைய தம்பியோடைய காலை பார்க்குறான். அவன் காலில் ஷூ இல்லை, அது ஒரு கறி வண்டி, ஏதோ ஒரு வண்டி அது. இவன் கால் என்ன பாடுபடும், உடனே அவன் காதை பிடிச்சி திருக்கி அறிவு கட்டவனே, ஷூவை எங்கே விட்ட, பத்திரமா வச்சுக்கோனா, இப்போ காலில் ஏதாவது குத்திச்சுன்னா என்ன பண்ணுறது, செப்டிக் ஆகிடுமே அப்படின்னு பயங்கரமாக கடிஞ்சிக்கிறான். அவனும் அழுதுட்டு திருலக்கா நான் எங்கேயோ விட்டுட்டேன், இது என்னோட தப்பு தான் சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் வந்து அந்த புகை வண்டி வந்து ஒரு இடத்த நிற்கும். அந்த இடத்துல 2 பேரும் பிரிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் சரியாக 5.5 வருடங்கள் கழித்து, 5-6 வருடங்கள் கழித்து, எக்ஸாக்டாக சொன்னால் 1945 அந்த பெண் வெளியே வரா. வெளியே வந்தப்போ தான் தெரியுது அவங்க குடும்பத்தில் யாரும் உயிரோடு இல்லை. அவங்க அப்பா அம்மா இன்க்ளூடிங் அவங்க தம்பி முத கொண்டு ரொம்ப உடஞ்சி போயிடுவான். அப்போது அவள் லைஃப்பில் அவர் சொன்ன விஷயந்தான் எனக்கு உண்மையிலே நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய, நான் வந்து என்னை திருத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயம். அவள் வந்து அந்த தம்பி இல்லைன்னு ஒன்று அவளுக்கு தோன்றியதெல்லாம் தன் தம்பியுடன் அவள் இருந்த அந்த கடைசி தருணங்கள் தான் அவளுக்கு நினைவுக்கு வருது. அவனுக்கு எத்தனை சங்கடமான வேதனை அளிக்கும் விதமாக நம்ம நடந்து கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ தன்னை கூனி குறுக்கி கொள்வா. அவனை அடித்தது, காதை திருகினது, கடுமையான சொற்களை கொண்டு திட்டினது, அவன் காலணிகள் தொலைத்து விட்டான் என்ற ஒரே விஷயத்திற்காக இவ்வளோ பண்ணிட்டோமே. அப்போ அவன் முடிவு பண்ணுறான், இனிமேல் நான் யாரை சந்தித்தாலும் பரவாயில்லை, அவளுடன் நான் பேசுவதும் பழகுவதும் ஒருவேளை அதுதான் கடைசியாக கூட இருக்கலாம், அந்த சந்திப்பு அதுக்கப்புறம் நடக்காமல் கூட போகலாம். ஸோ இனிமேல் வந்து எந்த சூழ்நிலையும் யாரையும் வருத்தப்படும் அளவிற்கு, அடுத்தவர்கள் வருந்தும் அளவிற்கு நான் நடந்து கொள்ள மாட்டேன்னு அவர் முடிவு பண்ணுறான். இப்போ முதல் கதையிலையும் அன்பு தான் பேசுது, ரெண்டாவது குழந்தையிலையும் தம்பி இறந்த பிறகு அன்பு தான் பேசுகின்றது. அப்போ நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு பதில் அன்பு தான். இந்த உலகம் அன்பால் ஆனது. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு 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 என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் மேலே எல்லாருக்கும் நான் இருக்கேன்னா எனக்கு மேலே 1000 பேர் இருப்பான், இந்த 1000 பேருக்கு மேலே 10,000 பேர் இருப்பான். இப்போ நான் தான் பலம் புரிந்தியவன்லாம் வந்து யாரும் காலர் தூக்கிட்டுலாம் சுற்ற முடியாது. அப்போ இந்த உண்மை தெரியாமல் தான் நம்ம எல்லாருமே ஆட்டம் போட்டுட்ருக்கோம். இந்த உண்மை தெரியாமல் தான் நம்ம வந்து சண்டை போடுறது, கோவப்படுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, பேசுறது, புறம் பேசுறது போன்ற விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான். அன்பு மட்டும்தான் நீங்கள் செய்யணும். அன்பை மட்டும்தான் விதைக்கணும். அன்பை மட்டும்தான் அறுவடை செய்ய முடியும். அப்போது நீங்கள் அன்பை விதைக்கணும்னா அவங்களோட அறுவடை அன்பாக இருக்க முடியாது. அப்போது இந்த அன்பை விதைக்கணும். அன்பை விதைத்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன முதல் ரீசன் தான். அந்த மகிழ்ச்சியான செய்திகளில் ஒரு நான் காலைல வந்து ஒரு இப்போ 2 கோயிலுக்கு போகிறேன், ஒருத்தர் பேசுகிற ஒரு விவிஐபி பேசுகிறாரு அப்படின்னும் போது ஒரு மகிழ்ச்சி வருது இல்லையா? அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் நம்ம அன்பை விதைத்தால் தான் மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் சண்டை போட்டீங்க, நீங்கள் வந்து ஒருத்தங்களை குறை சொல்கிறீங்க, ஒருத்தங்களை வந்து தேவையில்லாமல் அக்யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் திரும்பவும் வந்து உங்களுக்கு பதில் வந்து அது அன்பாக கிடைக்காது. அவன் பண்ணது தப்பாக இருக்கலாம், அவள் பண்ணது தப்பாக இருக்கலாம், நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த உண்மையை சொல்வதனால உங்களுக்கு வந்து ஒரு 10 பேருக்கு அந்த விஷயத்தை சொல்கிறதுனால எந்த லாபமும் கிடையாது. இன்ஸ்டேடு நாய் குறைக்கின்றது என்று ஒதுங்கி போயிட்டோம், அதை ஒரு அன்பாக அந்த விலகலை நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் திரும்பவும் நீங்கள் அன்பை தான் நீங்கள் வந்து அறுவடை செய்வீங்க. ஆனால் நீங்கள் வந்து கத்துறதுனாலையோ, குத்துறதுனாலையோ, பேசுறதுனாலையோ, குதர்க்கம் பண்ணுறதுனாலையோ, நக்கல் நையாண்டி என்ற ஒரு விஷயத்தாலேயோ நீங்கள் ஒருவரை அணுகுவீர்கள் என்றால் உங்களால் அன்பை அறுவடை செய்ய முடியாது. மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகணும்னா, மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அன்பு மட்டும்தான் ஒரு பேராயுதமாக இருக்க முடியும். ஸோ நீங்கள் அன்பை வந்து பெரிய லெவலில் நீங்கள் அறுவடை செய்யணும் அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் வந்து விதைக்கணும். இப்போ விதைக்கணும், அன்பை எப்படி விதைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வார்த்தைகள் தான். எந்த சூழ்நிலையும் சுடு சொற்கள் வேணாம். கிண்டலுக்கு கூட கேலிக்கு கூட மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுறது, புறம் பேசுறது போன்ற விஷயங்கள் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்கிட்ட பணம் ஏமாற்றவங்க கூட நான் மன்னிச்சிருவேன். நேரம் தவறாமல் இருக்கக்கூடிய ஆள் கூட மதித்து அவங்கள அடுத்த கட்டம் கொண்டு போயிடுவேன். என்ன XYZ என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிடுவேன், என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிடலாம். ஆனால் ஒருவர் புறம் பேசுறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு மட்டும் மன்னிப்பு கொடுக்காதீங்க. ஏன்னா புறம் பேசுவது என்பது பை பர்த் வருவது, ஜெனட்டிக்கலாக இருப்பது. அந்த புறம் பேசுகிற ஹேபிட் வந்து இந்த பணமும் ஏமாத்துறதும் ஜெனட்டிக்கலாக வர்றது, புறம் பேசுறதும் ஜெனட்டிக்கலாக வர்றது. அது பை பர்த் அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து வர்றது. அப்போது நீங்களுக்கு அவங்கள மன்னிக்கிறீங்கன்னா நீங்கள் முட்டாளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நீங்கள் வந்து புறம் பேசுகிறாங்களா, சண்டையே வேண்டாம். ஒரு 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 விமர்சனம் வருகின்றது, ஒரு விளக்கம் தேவைப்படுகின்றது, விளக்கம் கொடுக்கணும்னு ஆசைப்படுற இடத்துல நீங்கள் விலகி போயிடுங்க, எனக்கு தேவையில்லை.
நீ நீயா இருக்கு, நான் நானாரு அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் தான் அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு பிரிவாக இருக்கும். இல்லை நீங்கள் திரும்பவும் வந்து அந்த குச்சியை வச்சு புண்ணை குத்துற வேலை பண்ணிங்கன்னா அவனுக்கு வலிக்கிற மாதிரி உங்களுக்கும் வலியை யாராவது கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் எதை விதைக்கின்றாயோ அதை தான் பெறுவாய், எதை கொடுக்கின்றாயோ அதை தான் பெறுவாய். What you sow you'll reap out. Repulsion and attraction தான் லைஃப். கொல்லுதலும் தள்ளுதலும் தான் வாழ்க்கை. அப்போது நீங்கள் தள்ள வேண்டிய விஷயத்தை தள்ளுங்க, எடுக்க வேண்டிய விஷயத்தை கொல்ல வேண்டிய விஷயத்தை எடுத்துங்க, அது வந்து உங்களுக்கு பெட்டர்மெண்ட்டை கொடுக்கும். அப்போ நீங்கள் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு அதிகமாக விதைக்கப்படணும்னா உணவால் மட்டும்தான் அது பெரிய லெவலில் சாதிக்க முடியும். நிறைய தானம் இருக்குது இந்த உலகத்தில் இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது, ஒரு நாளைக்கு ஒருத்தனுக்கு ஒரு டீயாவது வாங்கி கொடுங்க. எங்கள் வட்டாரத்தில், திருநெல்வேலி வட்டாரத்தில் எனக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா, இப்போ கூட மணி ஒர்க் ஷாப்புக்கு ஒரு என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பெரிய புகழ்பெற்ற ஒரு கேமரா இண்டஸ்ட்ரி நடத்தக்கூடிய ஆள். அவருக்கெல்லாம் என் மேலே பயங்கர வருத்தம் இருக்கும். ஏன்னா நான் சொன்னது இதுதான், திருநெல்வேலி மாதிரி பணக்கார பூமி கிடையாது. அந்த மக்கள் வந்து காலையில் எழுச்ச உடனே சண்டை போட்டுப்பாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் போய் ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறதுக்கு சண்டை போடுவாங்க. எடுத்த பணத்தை வந்து உடனே ஒரு சாலை முக்கில் நின்றுக்கிட்டு மூச்சு நின்றுட்டு வரவங்க போக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க, ஃப்ரீயாக இலவசமாக கொடுப்பாங்க, வாங்கலாம் ஆளை வச்சு அடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வருத்தப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், நானும் அந்த ஊரை சேர்ந்தவன் தான். பட் உண்மை உண்மை தானே. எங்கள் மக்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மாறியிருக்காங்க. 1 லட்சம் பேரில் 2 பேர் மாறியிருக்காங்க. அது 20 ஆகணும், 200 ஆகணும், 2000 ஆகணும், 2 லட்சம் ஆகணும். அது என்னென்னா, இப்போது இந்த மெட்ராஸ் எப்படி 2015 போட்டு காமிச்சது, நீர் பெரியது, நீர் பெரியவன் அல்ல, மேலே இருக்கவன் தான் பெரியவன்றதை எல்லாத்துக்கும் ப்ரூவ் பண்ணிச்சு. அதே போல் இந்த தாமிரபரணி வெள்ளம் திருநெல்வேலிக்காரனுக்கு ப்ரூவ் பண்ணிச்சு, நீங்களாம் ஒன்றுமே பண்ணலை, அந்த கோபம் தான் அப்படின்னு சொல்லி காமிச்சு இல்லையா? அப்போது அந்த விஷயந்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எங்கள் மக்களுக்கு இல்லாத பழக்கம், மற்ற எல்லா ஊருக்கும் ஓரளவுக்கு இருக்கிற பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவை கொடுப்பது. சிக்கனம்ன்றது ரொம்ப முக்கியம்தான். இக்கணம் வந்து நமக்கு தேவை, சிக்கனம் இல்லை. இக்கணம் நமக்கு தேவை கொடுக்குற ஹேபிட்டு, கொடுக்க பழங்கள், உணவை கொடுக்க பழங்கள், உணவை நிறைய கொடுங்க. அவங்க வாங்குறவங்க வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். அசைவ உணவை தவிர்த்துருங்க, சைவ உணவை கொடுங்க. எந்த அளவுக்கு உணவை கொடுக்கலாம் அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக பௌர்ணமி அன்று உணவு தானம் என்பது தலை சிறந்த தானம். இது ஏதோ உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் கர்மா நெகட்டிவ் கர்மா கழிகிறதுக்கு, பாவப்பதிவுகள்லாம் நீக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு இயல்பாக அனிச்சையாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம், இயல்பான விஷயம். இந்த உலகத்தில் நம்ம இருப்பதே வந்து இயன்றதை கொடுப்போம் இல்லாததற்கு என்ற தத்துவத்துக்காக தான். இயன்றதை எடுப்போம் இல்லாதவற்றிருந்துன்ற விஷயம் இருக்க முடியாது. அப்போ நீங்கள் வந்து மகிழ்ச்சியான தருணங்களில் இருக்கணும். மகிழ்ச்சியான தருணங்களை உங்களுக்கு எப்போதுமே கடவுள் கொடுத்துட்டே இருக்கணும். மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் மகிழ்ச்சியாகவே வாழணும். அந்த நொடி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அன்பை விதைக்கணும். அன்பை விதைக்கணும்னா அதற்கு முதல் அடிப்படை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உணவு தானம் தான். உணவு தானம் என்பதோட தர்மம் பண்ணுங்கள். அந்த விஷயத்தை நான் வலியுறுத்த ஆசைப்படுகின்றேன். நீங்கள் எல்லோருமே சிறப்பாக, நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்புடன் பிரம்மாண்ட வெற்றிகளை உள்ளடக்கிய வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பரம தாய் ஆண்டாள் கணேசனுக்கு மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.